கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் 25ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். செல்வத்தை சேர்க்க விரும்புபவர்கள் சோதனையாகிய கண்ணியில் சிக்கிக் கொள்கிறார்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லோருக்குமே செல்வம் சேர்க்க ஆசைதான். ஏனென்றால் நம்முடைய அடிப்படை தேவைகளான உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இவற்றிற்காகத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் உழைத்து கொண்டிருக்கிறோம், ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த இடத்திலும் கூட தீமோத்தேயு ஒரு வார்த்தையை நமக்கு ஆலோசனையாக கொடுக்கிறார். தேவைக்கு அதிகமாகவே எனக்கு செல்வம் வேண்டும் என்று ஓடுபவர்கள் கண்ணியிலே சிக்கிக்கொள்ள அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு தேவை என்பதை நாம் அறிவோம். நமக்கு என்ன தேவை என்பதை நம்மை படைத்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிவார். அப்படியாக இருக்கும் பொழுது அந்த தேவையை சந்திப்பதற்கும் கடவுள் நமக்கு உதவி செய்வார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி உழைக்க வேண்டும் என்ற எல்லா ஆலோசனைகளையும் ஞானத்தையும் கடவுள் கொடுத்து அந்த தேவைகளையெல்லாம் சந்திக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அப்படியாக இருக்கும் பொழுது நமக்கு சில நேரங்களில் தேவைக்கு அதிகமான சொத்தோ செல்வமோ சேர்ப்பதற்கு ஏன் நம்முடைய எண்ணம் வருகிறது? அதற்கு அடிப்படை காரணமே நமக்குள் இருக்கிற தீய எண்ணங்கள், அடுத்தவரை பார்த்து பொறாமைப்படும் காரியங்கள். நாம் அவரை விட மேலான இடத்திற்கு வர வேண்டும், நாம் ஒருபடி அவரை விட அதிக செல்வம் சேர்க்க வேண்டும் என்கிற எண்ணங்கள் தான். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பொழுதும் நாம் கடவுளை நம் முன்னே வைத்திருந்தோம் என்றால் இப்படியான தீய எண்ணங்கள் நம்மை மேற்கொள்ளாது. இது போன்ற எண்ணங்கள் வருவது சகஜம்தான். நாம் கூடவே இருக்கிற ஒரு நபர் நம்மை விட ஒரு உயரத்திற்கு செல்லும் பொழுது அவரை பார்க்கும் பொழுது ஒரு ஏக்கம் வருவது சகஜம்தான். ஆனால் அது பொறாமையாக மாறும் பொழுது அது நமக்கே கண்ணியாக மாறும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, செல்வம் சேர்ப்பதற்கு இதுதான் வழி, நேர்மையாகத்தான் நாம் செல்வம் சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு வரைமுறை உண்டு. ஆனால் நமக்குள் எழுகிற பொறாமை நாம் தீய வழிகளிலே அந்த செல்வத்தை சேர்ப்பதற்கு நம்மை தூண்டத் தொடங்கும். அந்த முதல் படியிலேயே நாம் சுதாரித்து கொண்டு நிதானித்து முடிவெடுத்தோம் என்றால், கடவுளின் பாதத்திலே நம்மை அர்ப்பணித்து ஜெபித்தோம் என்றால், கடவுள் அருமையாய் அந்த கண்ணியிலிருந்து நம்மை மீட்டெடுப்பார். இன்றும் கூட இப்படியாக சில வாய்ப்புகள் கிடைத்து கண்ணியிலே சிக்கிக்கொண்டு நிற்கிற அருமையான சகோதர சகோதரிகளை, இன்றும் கூட ஒவ்வொருவரும் நம்மை தாழ்த்தி கடவுளின் கரங்களிலிருந்து ஒரு விடுதலையை, இப்பொழுது எந்த காரணத்தினால் நாம் கண்ணியிலே சிக்கி நின்று கொண்டிருக்கிறோமோ அந்த காரியத்திலே ஒரு அற்புதத்தை நாம் வேண்டி நின்றோம் என்றால், இன்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபத்தை கேட்டு நம்மை மன்னித்து நமக்கு ஒரு அற்புத விடுதலையை இன்றே கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதுவரை நடந்த காரியங்களை நீங்கள் மறந்து விடுங்கள். இன்று உங்களை அப்படியே அர்ப்பணித்து கடவுளின் பாதத்திலே விழுந்து செய்த தவறுகளை தப்புகளை அறிக்கையிட்டு மன்னிப்பு வேண்டுங்கள். நமக்காக எல்லா பாடுகளையும் ஏற்ற நம் தேவன் நிச்சயமாகவே ஒவ்வொருவரையும் மன்னித்து இன்று முதல் ஒரு புதிய விடுதலை வாழ்க்கையை கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றியப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எப்பொழுதும் எங்கள் கடவுளை முன்னிறுத்தி அவர் எங்களுக்கு கொடுக்கும் ஆசீரை மாத்திரமே நாங்கள் நிறைவாய் பெற்று அதிலே மகிழ்ந்து வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நமக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே நேர்மையான வழிகளிலே சேர்க்கும் செல்வம் மாத்திரமே நமக்கு ஆசீர்வாதத்தை தரும். கடவுளின் கரங்களிலிருந்து பெற்றுக்கொள்ளும் செல்வம் மாத்திரமே நமக்கு சமாதானத்தை கொடுக்கும். ஆகவே எல்லா நேரங்களிலும் நீதியும் நேர்மையோடு செயல்பட நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். கடவுளின் கரம் நம்மை அருமையாய் கூட இருந்து பாதுகாக்கும். நமக்கு தேவையான எல்லா ஆசீரையும் அவர் நிறைவாக்கி கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.